யூதா முறைப்படி, இஸ்ரவேல் முறைப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கூடாரம் உண்டு. லேயாளுக்கு ஒரு கூடாரம், ராகேலுக்கு ஒரு கூடாரம், ஆபிரகாமுக்கு ஒரு கூடாரம், சாராளுக்கு ஒரு கூடாரம். எல்லாம் அவங்க கூடாரத்தில் இருப்பாங்க, அதான் ப்ரொசீஜர். ஆனால் ரெபேக்காளுக்கு மட்டும் கூடாரமே கிடையாது. அங்கே வசனம் இருக்குது, நீங்கள் வேணால் வாசிச்சு பாருங்க. இருபத்தி நாலாம் அதிகாரம் கடைசி வசனம் சொல்லும்,
அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான்.
அழைத்து கொண்டு போய் தன் தாயினுடைய சாராளின் கூடாரத்துக்கு அழைத்து. ஏயா ஈசாக்கு செல்வ சீமான் தானே, எனக்கு ஒரு கூடாரத்தை போட்டு தர மாட்டியா? இன்னைக்கு இருக்கிற ரெபேக்காளை கேட்கணும், உங்க அம்மா கூடாரத்துல நான் இருக்கணுமா? அந்த கேள்விப்பட்ட கட்டில நானும் படுக்கணுமா? எனக்கு தனி டென்ட் போடு, இல்லைன்னா நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன். அவள் படுத்ததுக்கு, அந்த சாராளுடைய கட்டிலில் அவள் படுத்ததுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு. இது கிறிஸ்துவை கொண்டு வரக்கூடியதான கூடாரம்.
ஆமென்.
சாராள் இதுவரைக்கும் இதை சுமந்து கொண்டு வந்தாள், இனி நான் சுமந்து கொண்டு போவேன். இந்த கூடாரத்தில் கிறிஸ்து பிறக்கிற வரைக்கும் இந்த கூடாரம் கானானுக்குள் இருக்கும்.
ஆமென். ஆமென்.
அந்த தரிசனம் உனக்குள்ள இருக்கணும்.
ஆமென்.
நீ ஒரு வீட்டுக்குள்ள போறேன்னா அந்த குடும்பத்துல இது ஏன் வீடு, நான் நான் இப்படிதான் இருப்பேன், தனியா தான் இருப்பேன், அதல்ல. நீ எதுக்கு உள்ள போன தெரியுமா? ஒரு தரிசனம் உன்மேலும் அந்த குடும்பத்துக்கு ஒரு பாண்டிங் இருக்கு. அது பரலோகத்தினுடைய திட்டம். உன் மூலமாக ஒரு பிள்ளை வரும், அது பில்லி கிரகமாய் கூட இருக்கலாம்.
ஆமென்.
கர்த்தர் யார் எது மூலமா என்ன சந்ததி உருவாக்க தெரியாது. அதை உருவாக்குவதற்கு நீ உள்ள போயிருக்கிற அந்த விஷனை சுமந்து கொண்டு போறவங்களா இருக்கணும்.
ஆமென்.